பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கண்ணீரோடு கூட விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு கூட அறுப்பார்கள். தாவி ஆரோன்கான சங்கீதத்தில் கர்த்தர் எழுதுகிறார், கண்ணீரோடு கூட சிலருடைய வாழ்க்கை கண்ணீரோடு கூட என் வாழ்க்கை முடிந்து விடுமோ, ஒருவேளை நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எந்த என் ஜெபத்துக்கு பதில் வரவில்லையே, கர்த்தர் என்ன என் கூட பேச மாட்டாரா, என் கூட இடைபட மாட்டாரா? வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறா, உன் கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. தேவ சமூகத்தில் விடுகிற கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. அவர் மனிதனைப் போல புறக்கணிக்கிறவர் அல்ல. தாவீது தன் பலன் இருக்க மட்டும் அழுதான், ஆனால் அந்த அழுகைதான் அவனை ராஜாவாய் மாற்றினது. தாவீது தேவ சமூகத்தில் அழுத போது அவன் இழந்து போன எல்லாவற்றிலும் கர்த்தர் தந்தா. குடும்பத்தை நினைத்து கலங்குறீங்களா? உங்க எதிர்காலத்தை நினைத்து கலங்குறீங்களா? உங்களுடைய தேவை நினைத்து கலங்குறீங்களா? என் வாழ்க்கை நான் எப்படி கடந்து போவேன்? என் உள் என் ஊழிய பாதையில், என் குடும்பத்தில் நான் கண்ணீரோடு கூட நிற்கிறேன். எல்லா இடத்துலையும் அவமானம், போகிற இடமெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிற, வாழ்கிற இடத்துல அவமானப்படுத்தப்படுகிற, வேலை செய்கிற இடத்துல அவமானப்படுத்தப்படுகிற, பழகிற சக நண்பர்கள் மத்தியில் நான் அவமானப்படுத்தப்படுகிறேன். இவ்வளவுதானா என்று ஒரு வேளை நீ என்ன கூடும். கர்த்தர் சொல்லுகிறா, எந்த இடத்துல நீங்கள் அவமானத்தை சந்தித்தீர்களோ, எந்த இடத்துல கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அதே இடத்துல தான் பரிசுத்தாவியானவோ உங்க கண்ணீரை தொடைப்பா. உங்களுடைய எந்த பர்பஸுக்காய் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த அழுகை ஆனந்த களிப்பாய் மாறும். அந்த அழுகை அற்புதத்தின் இடமாய் மாறும். ஆகார் அழுதா, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஆகார், எல்லாமே போய்விட்டது, என் வாழ்க்கை அவ்வளவுதாய் முடிந்து போய்விட்டது, அனாதையா நிற்கிறேன் என்று வனாந்தரத்தில் அழுத ஆகாருடைய கண்ணீரை தேவன் தொடைத்தார். உங்க கண்ணீரை அவர் தொடைப்பா. நீங்க எதிர்பார்க்கிற நன்மை உன்னை வந்து சேரும். காரணம், அவர் கண்ணீரை காண்கிற தேவன். உங்க கண்ணீர், உங்க உள்ளம் காயப்படும் போது, உங்க இருதயம் காயப்படும் போது, உங்க கண்களிலிருந்து வர சில நேரங்களிலே நாம் உடைக்கப்படும் போது, சில நேரங்களிலே மனிதர்களால நாம் காயப்படுத்தப்படும் போது தெய்வ சமூகத்துக்கு வந்தாலே ஜெபம் வராது. காரணம் என்ன? என் இருதயம் அடைபட்டிருக்கிறது, நான் துக்கத்தினால நிரம்பி இருக்கிறேன் என்று சொல்லி கண்களிலிருந்து மாத்திரம் கண்ணீர் வரும். காரணம் துக்கம், துக்கத்தின் மைய பகுதியான கொல்கொதாவிலே அவர் கண்ணீர் சிந்தினார். காரணம், உனக்காய் அவர் கண்ணீர் சிந்தினார், உனக்காய் அவர் ரத்தத்தை சிந்தி கொடுத்தார். ஆகையால் சொல்லுகிறேன், கண்ணீரோடு கூட உன் வாழ்க்கை தொடங்க தொடங்கப்பட்டிருக்கலாம். கண்ணீரோடு கூட உன்னுடைய பாதை தொடங்கப்பட்டிருக்கலாம். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை கண்ணீரோடு கூட நீ நடந்து வரலாம். இயேசு சொல்லுகிறார், கெத்செமன் தோட்டத்திலிருந்து வந்த தேவகுமாரன் ஏமே கண்ணீரை தொடைத்தா. தன்னுடைய சகோதரனை இழந்து நின்ன லாசருடைய குடும்பத்துடைய கண்ணீரை ஆண்டவர் தொடைத்தார். நாயினுடைய விதவையுடைய கண்ணீரை தேவன் தொடைத்தார். உங்க கண்ணீரை அவர் தொடைப்பா. இந்த மாதத்துல கர்த்தர் உனக்குரிய அற்புதங்களை செய்வார். ஏனென்று சொன்னால் நீ தேவ பிள்ளை என்பதை முத்திரையிடுவார். ஆமென்.